அது இன்னமும் அவங்களுக்கு அந்த போதையில இருந்து தங்களை என்னமோ ஒரு பெரிய அரசியல் சக்தியா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு மண்ணும் கிடையாது. தமிழ்நாட்டுல திமுக அவங்கள தோல்ல சுமக்குது. இந்த திமுக கிட்ட ரெண்டு பேரும் இருபத்தஞ்சு கோடி வாங்குனீங்க. சிபிஎம் சிபிஐ பதினஞ்சு கோடி வாங்குச்சு, சிபிஎம் பத்து கோடி வாங்குச்சு. வெக்கமா இல்ல உங்களுக்கு? இதை எதை வச்சு நியாயப்படுத்துவீங்க? சிறு ஏன் வந்து இளைஞர்கள் மத்தியில உங்களோட தத்துவங்களை உங்களால கொண்டு போக முடியல? திமுக கிட்ட பதினஞ்சு கோடி, ரெண்டு பேரும் சேர்ந்து இருபத்தஞ்சு கோடி வாங்குனீங்களா, அதை உங்களால நியாயப்படுத்த முடியுமா? வெக்கம், கேவலம்.
சார், தேர்தல் செலவு தானே சார் அது.
அது பிச்சை எடுங்க கை, அதுதான் உண்டியல் ஏந்திரீங்கல்ல. ஒரு கட்சி கிட்ட காசு வாங்குறீங்கன்னா அப்புறம் என்னங்க உங்களுக்கு தேவை? ஒரு கட்சி சுயமான கட்சின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்குது? மெர்ஜ் பண்றீங்களா திமுக? அவன் சேர்த்துக்க மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளிப்படையா பேங்க் அக்கௌண்ட்ல சிபிஐக்கு பதினஞ்சு கோடி, சிபிஐக்கு பத்து கோடி, எதை வச்சு நியாயப்படுத்துவீங்க? இன்னைக்கு என்ன நிலைமை? ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு அரசுக்கு எதிராக எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்தீங்க? கலைஞர் ஜெயலலிதாவோட கூட்டு சேரும்போது கூட்டு சேர்ந்து ஜெயிச்சு ரெண்டே மாசத்துல அரசாங்கத்துக்கு எதிராக தெருவில் நிப்பீங்க. இன்னைக்கு அரசு ஊழியர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க தமிழ்நாட்டுல. அரசு ஆசிரியர்கள் வந்து வயிறெறிஞ்சு கிடக்குறாங்க. செவிலியர்கள் வந்து அடிவயிறு கலங்கி நிக்கிறாங்க. தான் கொடுத்த ஒரு அரசியல் அரசு ஊழியர்களுக்கு திமுக கொடுத்த பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட முடியாதவை. தெரிஞ்சே மக்களை ஏமாத்துச்சு. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்துருவோம், நியூ பென்ஷன் ஸ்கீமை எடுத்துருவோன்னு செஞ்சாங்களா? முடியாதுன்னு தியாகராஜன் வந்து பிடிஆர் வந்து அசம்பிளிலேயே பேசுறாரு. அப்ப எதுக்கு அந்த வாக்குறுதியை கொடுத்தீங்க? அந்த குழுவில் அவரும் அந்த எலெக்ஷன் மேனிபெஸ்டோ குழுவில் அவரும் ஒருத்தர்.
எஸ்,
இதெல்லாம் கடந்த காலத்தில் நடக்கும்போது இடதுசாரிகள் தெருவில் இறங்கி போராடுவாங்க. தொண்ணூத்தி ஆறுலயோ ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயோ ரெண்டாயிரத்தி ஆறுலயோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயோ ஆட்சி வந்து திமுகவோட கூட்டணி, அண்ணா திமுகவோட கூட்டணி ஜெயிச்சு வந்தோன்னா கூட்டணி வேற, ரெண்டாவது மாசம் தெருவில் இறங்கி மக்களுக்காக போராடுவாங்க.
இப்ப அப்படி இல்ல.
ஜீரோ ஜீரோ. உதயநிதியோட பட்டாபிஷேகத்தை எதை வச்சு நியாயப்படுத்துவோம்? கம்யூனிஸ்ட் கட்சியில இது நடக்குமா? உதயநிதியோட பட்டாபிஷேகத்தை ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் கட்சியை கட்டி கொண்டு ஆதரிக்கிறார்கள். அடுத்த தலைமுறையிடம் நீங்கள் எப்படி போவீர்கள்? இதுல எங்க இந்தியாவில நீங்க ஒருங்கிணைக்கிறது?